குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வர்ற பூச்சிக்கடி, அதாவது புழுக்கடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இது எதனால வருது, அதை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம், ஒரு ஆசிட் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு காரத்தன்மையான ஒரு இடமா வந்து அதை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. இந்த புழுக்களை வந்து ரொம்ப சாதாரணமாக பரவ ஆரம்பிக்கிற, அதாவது வளர்ற அந்த ஸ்டேஜ்லேயே ஓகே, பரவுனதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்மளுக்கு தெரிஞ்ச சிம்டம்ஸ் என்ன? ஸோ அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு சுத்தமின்மையினால் வர்ற ஒரு பிரச்சனை தான். ஆனால் ஒரு சிலருக்கு பேரசைட்ஸ், அதாவது நல்ல ஒரு இன்ஃபெக்டிவ் அதிகமாக உள்ள சில பேரசைட்ஸ் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஓகே, இப்போ இதெல்லாம் வந்துருச்சு, எனக்கு ரெமெடி என்ன அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இதில் வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம இதில் பார்க்க வேண்டியது இந்த புழு வந்து எப்படி வருது, எப்படி அது நம்ம உடம்புலே தான் உற்பத்தி ஆகுதா, அது அந்த கொஷின் நிறைய பேருக்கு இருக்குது. புழு வந்து எப்படி உள்ளே வரும் திடீர்னு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. ஸோ அஃப்கோர்ஸ் இது வந்து ஒரு சுத்தமின்மையினால் வர்ற ஒரு பிரச்சனை தான். எப்படி சுத்தமின்மை அப்படிங்கிறது, நம்ம வீட்டில் நம்ம நல்லா சுத்தமாக தான் இருக்கலாம், நம்ம ரெஸ்ட் ரூம் நல்லா நீட்டாக வச்சுருக்கலாம், எல்லாம் தனித்தனியாக எல்லா விஷயங்களும் சோப்புலேருந்து டவல்லேருந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ரெஸ்ட் ரூம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனாலும் எப்படி வருது? ஸோ இது தண்ணி ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம். தண்ணினால் பரவுது. தண்ணியில் இருக்கிற கண்டாமினேட்டட் வாட்டர், அதாவது ரொம்ப க்ளீனாக இல்லாத வாட்டர், டேப் வாட்டர்லேருந்து வர்ற அந்த ஒரு விஷயம், அதை வச்சு நம்ம வெஜிடபிள்ஸ் கழுவுறோம். கழுவும் போது அதில் இருக்கிற அந்த அழுக்குகள், புழுக்கள் இது மூலமாக காய்கறிகள் மூலமாகவும் நம்மளுக்கு உள்ளே வருது. ஸோ நல்லா கழுவாத காய்கறிகள், மெயினாக வந்து நல்லா சுத்தம் பண்ணாத நம்ம மீட், அதாவது மட்டன், சிக்கன் இதெல்லாம் நம்ம நல்லா கழுவாமல் இருக்கிற ஒரு சில விஷயங்கள், நல்லா வெந்நி போட்டு கூட நம்ம வந்து சுடுதண்ணி போட்டு கூட நம்ம அதை அலசலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வாங்குகிற காய்கறிகள், பழங்கள் மற்றும் மாமிசங்கள் இதை வந்து நல்லா சுத்தம் படுத்தாமல் இருக்கிறது. அண்ட் அஃப்கோர்ஸ் சில சமயங்களில் நம்ம இப்போல்லாம் வந்து வாக்கிங் போகிறது வந்துட்டு நம்ம வந்து வெறுங்காலில் நடந்தால் நல்லதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வெறுங்காலில் நடக்கிறோம். அஃப்கோர்ஸ் வெறுங்காலில் நடக்கிறது வந்து நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் காலில் தூண்டப்படுதுங்கிறது உண்மைதான். ஆனால் அப்படி நடக்கிற ஒரு இடம் வந்து ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா காலில் இருக்கிற அந்த துளைகள் வழியாகவும் இந்த புழுக்கள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம உடம்புக்குள்ள புழுக்கள் வந்து உள்ளே வருது. மெயினாக ரெஸ்ட் ரூம் நம்ம வீட்டில் தனித்தனியாக இருந்தால் கூட ஒரு பப்ளிக் பிளேஸ் போகும்போது, ஒரு தியேட்டர், ஒரு மூவி போகிறோம், இந்த மாதிரி ட்ராவலிங் டைமில் போகிறோம், அண்ட் வீட்லேயுமே ஒருத்தருக்கு இருந்தால் சப்போஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டோம், ஒருக்க யூஸ் பண்ணால் கூட ஒருத்தருக்கு இருக்கும்போது அந்த அந்த வாட்டரில் அந்த கண்டாமினேட்டட் வாட்டர் அதுக்குள்ளே இருக்கும் இல்லையா, ஃப்ளஷ் பண்ணதுக்கு அப்புறமும் கூட அது மூலமாகவும் நம்மளுக்கு பரவுது. ஸோ இதெல்லாம் தான் பரவுற மெத்தட். ஓகே, பரவுனதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்மளுக்கு தெரிஞ்ச சிம்டம்ஸ் என்ன? நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும். ஒன்று, பல்ல கடிக்கிறாங்க, நைட் தூங்கும்போது அதுவும் பல் கடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொன்று, குழந்தைங்களா இருந்தாலோ இல்லை பெரியவங்களாவே இருந்தாலும் நம்ம வந்துட்டு மலத்துவாரத்தில் வந்து நம்ம ஏதோ அரிக்கிற மாதிரியே இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து கை வச்சு அவங்க வந்து அவங்க கையை வச்சு அப்படியே ஏதோ செய்யுது அப்படின்னு சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு பொதுவாக நம்மளுக்கு தெரிகிற ஒரு விஷயம். ஆனால் இதை தவிர்த்து நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னா, நீங்கள் சாப்பிட்ட உடனே வந்து வயிறு ப்ளோட்டிங் ஆகும். நிறைய பேர் சொல்லி கேள்வி, டொம்முன்னு இருக்குது வயிறில் வந்து அப்படியே கடபுடபுடபுடன்னு சத்தம் கேட்குது அப்படின்னா, ஒருவேளை ஒரு டெம்பரவரியாக இருக்குது, டைஜஷன் இஷ்யூ வந்திருக்கு, இன்றைக்கி நான் ஏதோ ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டேன் அப்படின்னா அது வேற. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்ன சாப்பிட்டாலும் வயிறு வந்து உள்ளேருந்து டுபு டுபு டுபுன்னு சத்தம் வந்துட்டே இருக்கும். சிலருக்கு இச்சிங், உடம்பு ஃபுல்லாக ஊறல ஒரு மாதிரி ஊறும். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்படி தடம் தடமாக வரும், அதுக்கப்புறம் அதுவாகவே உடனே மறைஞ்சு போயிடும். ஏன்னா சொரியாசிஸ் இந்த மாதிரி பெரிய அலர்ஜிலாம் போகாது திருப்பி. ஆனால் இந்த புழுக்கடினால புழு இருக்குது அப்படின்னா இதனால வர்ற அந்த ஒரு அரிப்பு வந்து அப்படி வரும், அதுக்கப்புறம் அதுவாகவே அப்படி டெம்பரவரியாக போயிடும். ஸோ அதுக்கப்புறம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாமிட். ஆனால் ஒரு சிலருக்கு பேரசைட்ஸ், அதாவது நல்ல ஒரு இன்ஃபெக்டிவ் அதிகமாக உள்ள சில பேரசைட்ஸ் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப டயேரியா, என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட்ட உடனே டயேரியா போயிட்டே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பச்சை கலரில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து நிறைய பெரியவங்களுக்கு வர்ற ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்மளுக்கு அது காமிச்சு கொடுக்கும். ஒன்லி பல்லு கடிக்கிறது மட்டும் கிடையாது. ஸோ மெயினாக வாமிட் அண்ட் டயேரியா இது ரெண்டுமே வந்து இந்த பேரசைட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த ஒட்டுண்ணிகள், அந்த புழுக்கள், பூச்சிகள் மூலமாக நம்மளுக்கு வந்து தூண்டப்படுது. ஏன்னா அது வந்து எந்த பாடியில் போய் இருக்கோ அந்த இடத்துல அதோட வாழ்க்கையை சர்வைவல் நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்காக நம்ம உடம்புல என்னெல்லாம் எதெல்லாம் தூண்ட முடியுமோ அதெல்லாம் தூண்டி அந்த இடத்த வந்து நம்மளுக்கு புழுக்கள் வாழ்கிறதுக்கு செட் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்கிறாங்க. அதாவது பொதுவாகவே எந்த இடத்துலையுமே ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரக்கூடாது அப்படின்னா அங்கே வந்து எப்படி இருக்கணும்னா ஒரு ஆசிட் பேஸ் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகணும். அதாவது நம்ம நார்மலாகவே நம்ம பாடியோட பிஹெச் வந்து கொஞ்சம் வந்து அமிலத்தன்மையாக தான் இருக்கும். இருந்தால் தான் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டுண்ணிகள், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே வந்து வராமல் இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ரொம்ப ஆல்கலைனாக ரொம்ப காரத்தன்மையாக நம்ம உடம்பு மாறிடுச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக பல்கி பெருகவும் ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு அப்படி தான் அதுக்கேற்ற மாதிரியான அந்த ஒரு என்வாரன்மெண்ட், அந்த ஒரு சூழ்நிலைகளை வந்து உள்ளே அது உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணும். அதனால தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரியுது. டயரியா போகிறது எல்லாம் போய் நம்மளுக்கு அந்த இடத்த வந்து ஒரு ஒரு ஆசிட் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு காரத்தன்மையான ஒரு இடமா வந்து அது உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. ஸோ இதுதான். ஓகே, இப்போ இதெல்லாம் வந்துருச்சு. எனக்கு ரெமெடி என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இதில் வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று ஃபஸ்ட்டு குழந்தைகள், அதுக்கப்புறம் பெரியவர்கள். குழந்தைகள் அப்படின்னா 6 வயதிற்கு உட்பட்டவங்களாம் கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவர் அணுகிருங்க. சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் அவங்கள போய் பாருங்கள், உங்களோட ஃபேமிலி டாக்டர். 6 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகள் ஒரு 12 வயது வரைக்கும் இருக்காங்கன்னா அவங்க குழந்தைகள். அவங்களுக்குரிய ரெமெடி என்ன இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பம்கின் சீட், அதாவது பூசணி விதையும் சூரியகாந்தி விதை, இந்த ரெண்டு விதையிலையும் இருக்கிற கெமிக்கல் மாலிகூல்ஸும் அண்ட் மினரல்ஸும் இந்த புழுக்களை வந்து ரொம்ப சாதாரணமாக பரவ ஆரம்பிக்கிற, அதாவது வளர்கிற அந்த ஸ்டேஜ்லேயே கொல்றதுக்குரிய கெமிக்கல் மாலிகூல்ஸ் அதில் இருக்குது. இதை எப்படி கொடுக்கலாம்? ஒரு உருண்டை, ஒரு லட்டு மாதிரி நம்ம அந்த சீடை லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி அதை ஒரு உருண்டையாக வெறுமனே கொஞ்சமாக நெய் மட்டும் ஊற்றி ஒரு உருண்டையாக பிணைஞ்சு இதில் வந்து இனிப்பு சேர்க்கவே கூடாது. ஏன்னா அவாய்ட் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு சுவை வந்து இனிப்பு தான். உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே தயவு செய்து இனிப்பை வந்து உடனடியாக ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ அப்போ இதுலேயுமே வந்து இனிப்பு சேர்க்கக்கூடாது. ஓகே, லட்டாக வந்து கொடுக்கணுன்னா இனிப்பு இருந்தால் தான் சாப்பிடுவாங்கன்னா இந்த ரெண்டையும் பொடி பண்ணிவிட்டு ஒரு சுடு சாதத்தில் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி முதல்ல கொஞ்சமாக ஒரு 4 வாய் அந்த சுடு சாதத்தை சாப்பிட்ற மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு நாளில் ரெமெடி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த சீட்ஸ்லாம் அவங்களுக்கு இந்த பிரச்சனை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குன்னா ரெகுலராகவே அவங்களோட லைஃப்பில் வந்து ஒரு வாரத்துக்கு 3 நாள் எப்பயுமே இதை கொடுத்துட்டே இருக்கலாம். ஏன்னா இது வந்து பேதி மாத்திரை கிடையாது. நம்ம 3 மாதத்துக்கு ஒருக்க தான் எடுக்கணும், 6 மாதத்துக்கு ஒருக்க தான் எடுக்கணுங்கிறது கிடையாது. ஸோ அதனால வாரத்துக்கு 3 நாள் ரெகுலராகவே இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டே இருக்கலாம். பெரியவங்களுமே இதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து மருந்துன்னு இதுக்கு பார்த்தோன்னா வேப்பங்கொழுந்து தான். நம்மளோட வீட்டில் இருக்கிற அந்த வேப்பங்கொழுந்து ஒரு 3 குட்டியாக வேப்பங்கொழுந்து இலை எடுத்து நல்லா ஒரு 1/2 லிட்டர் தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஒரு 200 ml இல்லை 100 mlக்கு நல்லா வற்ற வச்சு எடுத்து வச்சு அது கூட சேர்ந்து ஒரு ஸ்பூன் மட்டும் ஓமம் போட்டுக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதிலிருந்து ஒரு 3 நாளைக்கு தொடர்ச்சியாக 3-3 ஸ்பூன் மட்டும்தான், ஒரு குட்டி டீஸ்பூனில் 3-3 ஸ்பூன், ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் 3-3 நாள் மட்டும் கொடுத்துட்டு 4வது நாள் அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் மட்டும் காலையில், இது எல்லாமே வெறும் வயிற்றுல காலையில் கேஸ்டர் ஆயில் தான் விளக்கெண்ணெய், நீங்கள் எந்த ஸ்பூனில் நேற்று கொடுத்தீங்களோ அந்த வேப்பங்கொழுந்தோட அந்த தண்ணியை அதே ஸ்பூனில் அரை ஸ்பூன் மட்டும் இந்த கேஸ்டர் ஆயிலை குடிக்க கொடுத்துருங்க, அவ்வளோதான். அது குடிக்க கொடுக்குற அன்னைக்கு வந்து ஒரு சண்டேவாக இருக்க ஒரு லீவு நாளில் கொடுக்குற மாதிரி பாருங்கள். ஸோ இது மூலமாக உள்ளே இருக்கிற அந்த லார்வா ஸ்டேஜ்லேயே அதை வந்து நம்ம அந்த பூச்சியை வந்து அது கொன்றும். சிலருக்கு மலம் மூலமாகவும் வெளியே போயிடும். நிறைய பேர் சொல்கிறது அதுதான், நான் இதெல்லாம் எடுத்தேன் ஆனால் எந்த பூச்சியும் வெளியே வரல, அப்படி கிடையாது. இது வந்து கொன்று வெளியேற்றும் போது நம்மளுக்கு ஒரு சில நேரம் அந்த முட்டை அந்த லார்வா ஸ்டேஜில் இருக்கும் போது அப்படி புழுக்களாலாம் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் கவனிக்க வேண்டாம். சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு மாறிடும், மாறினாலே நம்மளால் அதை புரிஞ்சுக்க முடியும், அது சரியாயிடுச்சுன்னு. ஸோ இப்போ குழந்தைங்களுக்கு 2 பார்த்தாச்சு. ஒன்று வந்து அந்த விதைகளுடைய உருண்டை, இல்லைன்னா அதை பொடி பண்ணி கொடுக்கலாம். இன்னொன்று வேப்பங்கொழுந்தோட அந்த தண்ணி, இதை கொடுக்கறது மூலமாகவும் நல்ல ஒரு சேஞ்ச் வந்து பார்க்க முடியும். இதற்கடுத்து பெரியவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரியவங்களுக்கு ஹோமியோபதி ஷாப்பில் முருங்கை விதை அப்படின்னே அப்படியே முருங்கை விதையாகவே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதை எடுத்து வாரத்தில் 3 நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரே ஒரு விதை எடுத்து மென்று சாப்பிடுங்க. அதில் வந்து எல்லா சுவையும் உங்களுக்கு தெரியும். ஸோ மென்று சாப்பிட்டுட்டு கடைசி அந்த விதையை வந்து நீங்கள் துப்பிடலாம், அந்த எசன்ஸ் மட்டும் உள்ளே போகணும். இதே மாதிரி வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. அதுக்கடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் எடுத்து மென்று அந்த சாறை உள்ளே இறக்கிட்டு அதை வந்து நீங்கள் துப்பிடுங்க. நீங்கள் வந்துட்டு பாருங்கள், கிராம்போட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு ஆன்டிபாக்டீரியல் எஃபெக்ட் வந்து antibacterial and anti fungal and இந்த ஒரு வார்ம் கொல்றதுக்குரிய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அதில் நிறைய இருக்குது. ஸோ வந்துட்டு எத்தனை நாள் எடுக்கலாம் அப்படின்னா குறைஞ்சது 3 to 5 நாள் நீங்கள் எடுக்கலாம். இப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் கூட நீங்கள் அதை மென்னுட்டு வரலாம். காலையில் மட்டும் ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டுமே வந்து இதுக்கு போதும். ஓகே, இது தவிர்த்து நான் சொன்ன மாதிரி ஒருவேளை உங்கள் உணவுகளில் ரொம்ப நீங்கள் வந்து இந்த மாதிரி கழுவாத, சில சமயம் நல்லா கழுவாத காய்கறிகள் அடிக்கடி எடுத்துடுறீங்க, உங்களை அறியாமல் எடுத்துடுறீங்க அப்படின்னாலோ, இல்லை மட்டனும் உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகுது, மட்டன் சிக்கன்லாம் வந்து நல்லா க்ளீன் பண்ணல, நீங்கள் எவ்வளோ பண்ணாலும் அதில் இருக்குமோன்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா, ஒரு ப்ரிகாஷனாக உங்கள் பாடியோடைய தன்மை வந்துட்டு அமிலமாக இருந்தது, அதாவது உள்ளே வந்து நல்ல அமிலங்கள், அதாவது பிஹெச் வந்து அமிலத்தன்மையாக கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, அதாவது காரத்தன்மைக்கு போகாமல் இருந்துருச்சு அப்படின்னா அதோட லைஃப் வந்து கம்மி, அது உள்ளே வந்தோடனே அதால் சர்வை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஏதாவது ஒரு சாப்பாடுக்கு முன்னாடி சுடு தண்ணியில் ஒரு 100 ml சுடு தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் ஆப்பிள் சைடர் வினிகர் நீங்கள் யூஸ் பண்ணி அது மொதல் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்கள் சாப்பாடு சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு வேளை மட்டும். இதன் மூலமாக என்ன பண்ணலான்னா, ஏன்னா ஒரு சிலருக்கு திருப்பி திருப்பி அந்த புழு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா அவங்களோட பாடி தன்மை உள்ளே வந்து பிஹெச் வந்து ரொம்ப வந்து காரத்தன்மையாக இருக்குது. நிறையா வந்து அவங்க காய்கறிகள் எடுத்துக்கிறாங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் தான் எடுக்கிறாங்க. கொஞ்சம் கூட ஒரு ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன்ஸ் எடுக்கலை அப்படின்னா அவங்க ஒரு சிலரோட உடம்பு தன்மை வந்து கம்ப்ளீட்டாக பிஹெச் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக அப்படின்னா அவங்க உடம்பு வந்து ரொம்ப காரத்தன்மையாக இருக்கும். ஸோ அதுக்காக அப்படிப்பட்டவங்க திருப்பி திருப்பி வருதுன்னா மட்டும் இந்த ஆப்பிள் சைடர் வினிகரை ஒரு ப்ரிவென்டிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு முன்னாடியே எப்பயுமே இதை வந்துட்டு ஒரு வாரத்தில் நான் ஒரு வேளை சாப்பாடுக்கு முன்னாடி எடுக்கிறோம், அதுலேயுமே அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை ரொம்ப பிரச்சனை இருக்குன்னா ஒரு வாரம் தொடர்ந்து எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் விட்டுறலாம், ஒரு 10 நாள் விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு வாரம் எடுக்கலாம். இல்லை எப்பயுமே இருக்குது எனக்கு ஆப்பிள் சைடர் வினிகர் அசிடிட்டி எதையுமே உருவாக்கலை, ஏன்னா ஒரு சிலருக்கு எதுக்களிப்பு இதெல்லாம் வரும். அப்படி வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த மீடியம் உங்கள் உடம்பு இல்லைன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிடலாம், இல்லை வாரத்துக்கு 2 நாள் மட்டும் எடுக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் உடம்ப வந்து நீங்கள் ப்ரிவெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பிஹெச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். எல்லா வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களும் வெளியே போயிட்டு வந்தாங்கன்னா நல்லா கை வந்து கழுவிட்டு சாப்பாட்டில் உட்கார சொல்லுங்கள். ஸோ இதன் மூலமாக இந்த புழு பிரச்சனையை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனை வந்துருச்சு, அந்த சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உதாசீனப்படுத்தவும் கூடாது. அந்த சின்ன விளைவு தான் பெரிய பிரச்சனை. நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விளைவுகள் ஏற்படுத்துகிற வரைக்கும் கூட போயிருக்கு. ஸோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்த உடனே அலர்ட் ஆகி அதை சரி பண்ணிடுங்க. அதுவுமே மேக்ஸிமம் ஹோம் ரெமடிஸில் ட்ரை பண்ணுங்கள். முடியாத பட்சத்தில் உங்கள் மருத்துவர் அணுகி அதை கரெக்டாக சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.